கல்வியே மாநில பட்டியலுக்கு மாத்தணும், எங்க பிள்ளைங்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் நாங்க பாத்துக்கிறோம், எங்க மாணவர்களுக்கு என்ன மாதிரியான அறிவுசார் பயிற்சி வேணுமோ அதை நாங்களே முடிவெடுத்துக்கிறோம்னு ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. இந்த ட்வீட்டு தான் திமுகவையே சிக்க வச்சிருக்குன்னா பாத்துக்கோங்க. ரெண்டு நாளைக்கு முன்னதான் பாஜக தலைவர் annamalai ஒரு விஷயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தார். அது என்னன்னா, பிஎஸ்என்எல் நிறுவனத்துக்கான கட்டண பாக்கி கட்டாததால இன்டர்நெட் சேவைகள் துண்டிக்கப்பட்டு குழந்தைகள் படிப்பதில் சிரமம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதோட ஆசிரியர்களோட சம்பள கணக்கை கூட அப்லோட் பண்ண முடியலைங்கிறதையும் சொல்லியிருந்தாரு. வழக்கம் போல அப்படியெல்லாம் ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்லி கடந்து போலாம்னு இருந்தாரு அமைச்சர். அடுத்த ஆதாரத்தை எடுத்து போட்டாரு annamalai. அதாவது பள்ளி கல்வித்துறையோட தொழிற்கல்வி இணை இயக்குனர் எல்லா மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் ஒரு லெட்டர் எழுதியிருக்கார். அதுல பிஎஸ்என்எல் நிறுவனத்துக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை ஒன்னரை கோடி ரூபாய உடனே கொடுங்கன்னு, இன்டர்நெட் கனெக்ஷன் கட் ஆயிடுன்னு பிஎஸ்என்எல் நிறுவனம் சொன்னதை குறிப்பிட்டு எழுதியிருக்காங்க. இதோட போச்சான்னா இல்ல, எந்த பள்ளி எவ்வளவு கட்டண பாக்கி கொடுக்கணுங்கிற பட்டியலையும் annamalai வெளியிட்டு அதிரடி காட்டினார். இது அத்தனையும் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம வழக்கம் போல திமுகவோட உருட்டு வித்தைய கையில எடுத்தாரு anbilmahesh. இதை மடைமாற்றுறதுக்கு கல்வியை மாநில பட்டியலுக்கு மாத்தணும்னு ஒரு ட்வீட்டை போட்டிருக்கார். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம் திமுக ஆட்சியில இருந்த போதுதான் மானிய பட்டியலில் இருந்த கல்வி மத்திய பட்டியலுக்கு போச்சுங்கிற உண்மை இப்ப வெளியாகி போச்சு. சும்மா இருந்த சங்க ஊதுன கதையா எதையோ மறைக்க போட்ட ட்வீட்டால தாத்தா காலத்து திமுக சிக்கல்ல மாட்டிக்கிச்சுன்னு அரசியல் வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. வருஷம் ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்குற மாநிலத்துல பள்ளி குழந்தைகளுக்கு ஒரு ஒன்னரை கோடி இன்டர்நெட் பில் கட்ட முடியாதான்னு annamalai கேட்ட கேள்வியில என்ன தப்பு அப்படின்னு மக்கள் பேசிக்க தொடங்கிட்டாங்க. இப்படியே ஒவ்வொரு துறை பத்தின விஷயத்தையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தா மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல திமுக தலையில துண்டுதான்னு எல்லோரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. annamalai கேள்வி கேட்டா அரசியல் காரணம்னு பூசி மழுகிற திமுக இப்போ மக்கள் கேட்கிற கேள்விகளுக்கு என்ன பதில் வச்சிருக்குன்னு பார்த்தா எதுவும் இல்லைங்கிறது தான் பதில். பத்திரிகையாளர் சந்திப்புல வாய்க்கு வந்ததை எதையாவது சொல்லிட்டு போயிட்டா மக்களுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. இப்போ எல்லார் கையிலையும் இருபத்தி நாலு மணி நேரமும் செய்திகளை பார்க்கறதுக்கு ஆயிரத்தெட்டு வழி வந்துருச்சு. இன்னமும் இந்த திமுக திருந்தாம எதையோ ஒன்ன சொல்லி சமாளிக்கிறதே குறியா இருந்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுகவுக்கு மரண அடிதாங்கிறது கன்ஃபார்மா தெரியுது.